அனைவருக்கும் வணக்கம். இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்து ஒரு வீடியோ ஒன்று பார்க்க முடிஞ்சது. ஒரு தம்பி ஒருத்தன் அனுப்பி தொலைஞ்சு விட்டான். நம்ம எப்போ இதெல்லாம் வந்து அனுப்பாதரான்னு எத்தனை தடவை சொன்னாலும் கேட்க மாட்டேன்றாங்க, அனுப்பிடுறானுங்க. அந்த வீடியோவில் என்ன போட்டுருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே புதிய தலைமுறையில் ஒரு விவாதம் நடக்குது. அந்த விவாதத்தில் வந்து பத்திரிகையாளருங்கிற பேரில், சரி பத்திரிகையாளர்னே வைங்களேன், இந்த ஐயநாதன் அப்படிங்கிறவர் தான். ஏன்னா இப்போ வந்து அதிகமாக ஐயோ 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 அப்படின்னு கத்துனா என்ன சொல்கிறது, அது போல் வந்து ஐயா மரியாதைக்குரிய ஐயநாதன் அவர்கள் வந்து பேசுகிறாங்க. அதே போல் வந்து இந்த சுகுணா திவாகர் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் பத்திரிகையாளராக அவரும் வந்து பேசுகிறாரு. இங்கே வந்து நடுவராக இருந்துக்கிட்டு அவங்கள வந்து நெறியாளர் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதில் வந்து என்ன தலைப்பு எடுத்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரஜினிகாந்தி சீமான் சந்தித்தது, அதை வந்து ஒட்டிய இப்போ வந்து அண்ணன் மாவீரர் தினத்தன்னைக்கு அண்ணன் பேசுனது, இதை வந்து எடுத்துக்கிட்டு இதை வந்து ஒரு விவாதம்னு வச்சு, ஏன்னா இப்போ நாட்டுக்கு ரொம்ப முக்கியம் இல்லை, அதனால இந்த விவாதம்னு வச்சு வந்து நடத்துகிறாங்க. சரி, அது வந்து யாருக்கோ வந்து அதை அப்பெல்லாம் போட்டால் தான் சரி வரும். ஏன்னா நான் ஒரு ஊடகவியலனாக இருக்கும்போது எனக்கு தெரியும் எப்பப்போ எந்தெந்த செய்தியெல்லாம் போட்டால் எப்பப்போ என்னென்ன கிடைக்கும் அப்படிங்கிறது எனக்கு நல்லா தெரியும். ஆனால் நம்ம அப்படி போடலைங்கிறதுனால தான் எதுவுமே கிடைக்கிறது இல்லை, ஆனால் மரியாதை கிடைக்குது. சரி, அதை பற்றி நம்ம அப்புறம் பேசுவோம். இப்போ இவங்க ரெண்டு பேரும், அதாவது இவர்கள் ரெண்டு பேரும், பத்திரிகையாளர்கள் ரெண்டு பேரும் இப்படி பேசுனதை பற்றியும், இந்த நாடு இந்த நிலைமையிலிருந்து சரி உருப்படாமல் போச்சுன்னு சொல்லுவோம்னா, இன்னும் மேம்பட்ட நிலைமைக்கு வர்றதுக்கு உண்டான அந்த நிலை இருந்தும் கூட, எல்லா வசதியும் இருந்தும் கூட ஏன் அந்த இடத்துக்கு வராமல் இருக்குன்னா அதுக்கு ரெண்டு காரணம். ஒன்று, இங்கே அரசியல்வாதியா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை, நான் எப்பவுமே எந்த அரசியல்வாதியும் சொல்ல மாட்டேன். அரசியல்வாதின்னு மட்டும் நம்ம வந்து சொல்ல முடியாது. அரசு அதிகாரிகளும் அதே போல் இந்த பத்திரிகையாளர்களும். அந்த பத்திரிகையாளர்கள் எப்படி இருக்கணும், இந்த பத்திரிகையாளர்கள் எதுக்கு நேற்று வந்து ஐயோ ஐயோ ஐயோன்னு அண்ணன் சீமானை பற்றி வந்து பேசுனாங்க, இவங்க பேசுனதெல்லாம் பார்த்தா பத்திரிகையாளர்கள் நிலைமை வந்து இன்னைக்கு இப்படிதான் இருக்குதா அப்படிங்கிறத பற்றியும் ஒரு அழகான ஒரு சின்ன ஒரு வீடியோ நம்ம பார்த்துருவோம். நண்பர்கள் உறவுகள் அவசியம் பாருங்க, பார்த்துட்டு உங்களோட கருத்துக்கள் கீழே சொல்லுங்க, அதான் நல்லா இருக்கும்ல. இதை பார்த்துடலாமா? புதிய தலைமுறை விவாதத்துலங்க இப்போ வந்து ரவீந்திரன் துரைசாமி இருந்தாங்க, இவர் ஐயநாதன் ஐயா இருந்தாங்க, அதே போல் வந்து சுகுணா திவாகர் அப்படின்றவர் இருந்தாங்க, அதே போல் நம்ம மருத்துவர் கார்த்திகேயனும் இருந்தாங்க. ஒரு விவாதம் அப்படின்னு வந்து நடக்குதுன்னா அந்த விவாதத்தில் வந்து ஏதோ ஒரு ஆக்கப்பூர்வமாக இருக்கணும். சரி, எல்லாரும் கலந்துக்கும் போது நம்ம வந்து கலந்துக்காம இருந்துட்டோம்னா சரி வராதுங்கிறதுக்காக தான் இப்போ நம்ம பிள்ளைகள் நம்ம அண்ணன் தம்பிகள் வந்து கலந்துக்கிறாங்க. அந்த விவாதத்தில் வந்து என்ன பேசுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அண்ணன் மாவீரர் தினத்துல எவ்வளோ பேசினாரு. இப்போ மாவீரர் தினம் எதுக்கு உண்டாச்சு, எதுக்கு வந்து அந்த மாவீரர் தினம் வந்து எப்படி வர ஆரம்பிச்சிச்சு, அதோட வரலாறு என்ன அப்படிங்கிறதெல்லாம் வந்து அண்ணன் எத்தனை தடவை பேசியிருக்கிறாங்க. அதை பத்தி விவாதம் பண்ணி 2009 இன அழிப்பு வந்து யாரு காரணம் அப்படிங்கிற விவாதத்தை பண்ணியிருந்தா அதுல ஒரு அர்த்தம் இருக்கு. அதெல்லாம் விட்டு விட்டு ரஜினிகாந்த் சீமான் வந்து சந்திச்சது எதுக்காக எதுக்காக எதுக்காக? அடுத்து வந்து ஒரு சினிமா கம்பெனி ஆரம்பிச்சு ரெண்டு பேரும் படம் எடுக்க போறாங்களா?
சந்திச்சது ஒரு பரஸ்பர சந்திப்புன்னு கூட கார்த்திகேயன் சொல்றாரு பாருங்களேன், அது போல கூட எடுத்துடலாம். அதை வந்து பேசும்போது சொல்றாரு, யார் நம்ம ஐயா ஐயநாதன், இவரெல்லாம் நம்ம கட்சியில இருந்தாரு அப்படின்னு சொல்றாரு. இருந்தாரு, கட்சிக்குள்ள இருந்தாரான்னு பார்த்தா கட்சியில இருந்துகிட்டு என்னென்ன வேலை பார்த்தாருன்னு நான் சொல்ல தேவையில்ல, தம்பி கார்த்தி வந்து சொல்லிடுறான் இருமை. அப்ப நான் எதுக்கு சொல்றேன்னா, அவங்க வயதில் பெரியவர்கள், ஆனா நடத்தையில் அது போல இருந்துக்கிறாங்களா அப்படின்னு பார்த்தா அப்பெல்லாம் இல்லை. நம்ம ஒரு படத்துல பார்த்தோம்னா அந்த செந்தில் வந்து இந்த கம்கட்டையில வந்து இலை வச்சுட்டு போயிருப்பாப்புல. அந்த இலையை வந்து கவுண்டமணி வந்து பிரிக்க சொல்லுவாரு. பிரிச்சாதான் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெருசு இருக்கும். அதே போல எங்க ஐயா ஐயநாதன் இல்லாத இடம் இது. நீங்க தெளிவா சொல்லுங்க பார்ப்போம். நம்ம சொல்லணும்னா இப்போ அண்ணா திமுகவில் சில குழுக்களை வந்து அவர் ஆதரிக்கலையா என்ன? ஆதரிச்சாரு. சரி, தமிழ் தேசியம் அப்படின்னு சொல்லி வந்து அவர் வந்து மிக பெருசாக தமிழ் தேசியரா அப்படின்னு கேட்டால் அதெல்லாம் இல்லைங்க. அதெல்லாம் சும்மா வந்து ஏதோ தடவி கொடுத்தெல்லாம் பேசணுன்ற அவசியம்லாம் கிடையாது. அவர் தமிழ் தேசியரா இருந்தா ஐயா மணியரசன் அப்பா இருந்தப்போங்கெல்லாம் அந்த சமயங்கள்லாம் வந்து எந்த இடத்துல அவர் இருந்தார், அவர் ஏற்கனவே எந்த கட்சியில இருந்தாருங்கிறது அவர் வாயிலே ஒரு நாள் நானும் அவரும் இதே போல நிலைமை நீடிச்சுன்னா நம்ம வந்து உட்கார ஒரு சூழல் வரும். அப்போ உட்காந்து பேசுவோம். உடனே விடயம் விடயம்னு பேசிட்டா வந்து இவர் வந்து இடையில் வந்தவருங்கிறது தெரியாம எப்பவும் ஆதியிலிருந்து தமிழர்கள்னு வந்தவர் அப்படின்றதெல்லாம் ஆயிடாது. மீதி காலங்கள் இருந்த காலங்கள்ல எல்லாரும் தமிழ் தேசியத்தை பத்தி பேசுனாங்க, எல்லாரும் தமிழர்களை பத்தி பேசுனாங்க. அது போல காலகட்டங்களையும் லேட்டா வந்தவர் தான் இவர். வயசுல பெரியவரை பார்த்துட்டா எங்க அண்ணன் இருக்கிறாரு, அண்ணன் சீமான் அண்ணன் ரொம்ப நல்லவன். இதுல என்ன சிக்கல்னா, இங்க நல்லவங்களா இருந்தா பிரச்சனை இல்லை, ரொம்ப நல்லவங்களா இருந்தாங்கன்னு வச்சுங்களேன் அது ரொம்ப சிக்கலா போயிடும். இப்போ சூப்பர் ஸ்டார் பத்தி பேசணும் போது அந்த ஒரு டைலாகே சொல்லாம, தர்மதுரைங்கிற படத்துல ராஜசேகர் தான் டைரக்ஷன் நினைக்கிறேன். அந்த படத்துல வந்து சொல்லியிருப்பாங்க, நல்லவங்களா இருக்கலாம், ஆனா ரொம்ப நல்லவங்களா இருந்தா கூட பிறந்தவங்களே குழியை தோண்டி புதைச்சிருவாங்கப்பா அப்படின்னு சொல்லி ஒரு டைலாக் வரும். இன்னைக்கு அது போல தான் அண்ணன் சீமானுக்கு நடக்கிறது முழுவதும் அது போல தான் நடக்குது. நல்லவங்க ஒரு வயசுல பெரியவர் வந்துட்டாரா, ஐயா வாங்க ஐயா வாங்க ஐயா வாங்கன்னா அவங்கவுங்க இடத்துல வந்து எந்த இடத்துல வைக்கணும்னே தெரியாது, எல்லாத்தையும் கொண்டு போய் மேலே வச்சுக்கிட்டே என்னமோ இது பண்ற மாதிரி. அது போல அளவுக்கு அதிகமாக நேசிச்சதுல என்ன ஆகி போயிடுச்சு, இன்னைக்கு அவங்கெல்லாம் வந்து பேசக்கூடாத வார்த்தைலாம் பேசுறாங்க. ஐயா ஐயநாதன் பேசும்போது சொல்றாரு, ரஜினிகாந்தி வந்து மேடை ஏத்துவாரா? சரி, நீங்க இந்த அளவு வந்து மல்லு கட்டிட்டு பேசுறீங்கல்ல, எங்க நண்பரு எங்க உறவு, சரி எப்படி வேணாலும் வச்சுங்களேன், விஜய் உங்களை மேடை ஏத்துனாரா? இப்ப அந்த கூட்டத்துல நடந்துச்சுல ஒரு மாநாடு, பெரிய மாநாடு நடந்துச்சுல, அதுல நீங்க எங்க இருந்தீங்க? கூட்டத்துல மேடை ஏத்தி இவர் தான் எங்களோட பத்திரிகையாளர், இவர் தான் எங்க ஆலோசகர்னு சொன்னாரா? எதுவுமே கிடையாதுங்க. வண்டி போகுமா போவாதான்னு தெரியாது. நாங்களாம் அந்த சின்ன பிள்ளையில இங்க வந்து தஞ்சாவூர்ல இருந்து பேருந்து ஏறி வேற எங்க ஊருக்கு, சொந்த ஊருக்கு போகணும், கிராமத்துக்கு. அப்போ வந்துருவோம். எந்த பஸ் வந்து காலியா இருக்கோ அந்த பஸ்ல ஏறி போடுவோம். அதுக்கப்புறம் தெரியும் அதில் கொண்டு வந்து அப்பெல்லாம் அட்டை வைப்பாங்க இல்ல, அப்பெல்லாம் அட்டை வைப்பாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா பனிமனை அப்படின்னு போட்டுருவாங்க. அது அந்த அதுக்கப்புறம் அந்த பஸ் போகாதுங்கிறதுனால கிளம்பி போவோம். நாங்களாம் பெட்டியை வச்சுக்கிட்டு, அப்போல்லாம் பெட்டி இல்லை, நான் ஆங்கில வழி கல்வியெல்லாம் படித்தா அவ்வளோ பெட்டியை வச்சுக்கிட்டு வர பயல்கள்ல நானும் ஒருத்தன்.
அது போல ஐயா ஐயநாதனை அவங்க ஏத்துனாங்களா வண்டியில ஏத்தலையான்னு தெரியல, கொண்டு போனதே அங்க வந்து ஒரு பயிற்சி பாசறைன்னு ஒண்ணு இருக்கு, அதில் வந்து கூப்பிட்டு போய் பேச சொல்லியிருக்கிறாங்க. அங்க பேச சொன்னதுக்கு அப்புறமே பாத்தீங்கன்னா நாங்க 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 ஏங்க என்ன உங்களுக்கெல்லாம் பிரச்சனை? சீமானை வந்து விமர்சிக்கணுன்ற முடிவு எடுத்துட்டா அழகா வந்து நேரடியாக உட்காந்து வந்து பேசணும். அதை விட்டுட்டு வந்து அங்க இப்போ மருத்துவர் கார்த்திகேயன்லாம் இருக்கிறாரு, அவர்லாம் ரொம்ப நல்லவரா இருக்கிறாரு. அவரும் சரி, தம்பி இடும்பனும் சரி, ரொம்ப நாகரிகமா பேசுறாங்க. நான் என்ன சொல்றேன், கொசு அடிக்கணும்னு முடிவு எடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம கடப்பாறையோ கோடாரியெல்லாம் எடுத்துட்டு போக முடியாது. கையில பொட்டுன்னு அடிச்சு பட்டுன்னு தூக்கி போட்டுடணும். சில இடத்துல உங்களெல்லாம் கொசுன்னுலாம் சொல்லல, அந்த அளவுக்குலாம் வந்து உங்களை சொல்லல நான், நீங்க தப்பா நினைச்சுக்க வேணாம். சில இடங்கள்லாம் பார்க்கக்கூடாது. இப்போ சுஜாதா ஒரு வசனம் எழுதியிருப்பாரு, கொசுக்கிட்டெல்லாம் ஜீவகாரண்யம் பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அது போலதான் நம்ம இவங்கெல்லாம் வந்து நம்ம கட்சியில இருந்தவங்க, வயசுல பெரியவங்க, பத்திரிகையாளர். என்னங்க பத்திரிகையாளர் நீங்கள்லாம்? ரஜினியும் சீமானும் சந்திச்சது அவ்வளோ ஒரு பிரச்சனையா? இதை ஒரு பிரச்சனையா பேசுற நீங்க எதை தெரியுமா பேசணும்? அதானி அவர்கள் ஸ்டாலின் அவர்களை, தமிழகத்தின் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை சந்திச்சாருன்னு சொல்றாங்களே, ஏன் சந்திச்சாரு, எதுக்கு சந்திச்சாரு அப்படின்னு சொல்லி நம்ம கேட்டோம்னா கூட இவருக்கெல்லாம் வந்து வருத்தமா இருக்கும். நம்மளாம் கேட்கல, யாரு கேட்கணும் அப்படின்னா ஐயா சொல்லியிருக்காருல்ல, நம்ம மருத்துவர் ராமதாஸ் அவர்கள், அவர் உண்மையிலே சமூக போராளிங்க அவர்கள்லாம். அவரை வந்து நீங்க வந்து புறந்தள்ளிட்டுலாம் போனா அதெல்லாம் நல்லது கிடையாது. அவர் சொல்லியிருக்காருல்ல, அவர் சொன்னதுனாச்சும் ஏங்க இவங்க ரெண்டு பேரும் எதுக்குங்க சந்திச்சிங்க அப்படின்னு சொல்லி பேசிருந்தீங்கன்னா உண்மையிலேயே நீங்க வந்து பேசுறதுக்கு ஒரு அர்த்தம் இருக்கு. சீமானை இவங்க வந்து எப்படி கொண்டு போகணும்னு ஆசைப்படுறாங்க தெரியுமா? சீமான் வந்து ஒரு, அதாவது இங்க இவங்களுக்கெல்லாம் பிடிக்காம ஒரு எதிர்த்தரப்பா அதை வலதுசாரின்னு சொல்லுவாங்கல்ல, வலதுசாரியில கொண்டு போய் அவரை வந்து இணைக்கணும்னு ஆசைப்படுறீங்க. வாய்ப்பு இல்லை. ஏன் வாய்ப்பு இல்லைன்னா, எங்களை மாதிரி பல பேர், இப்போ நீங்க ஊடகவியாளர் அப்படின்னு வந்துட்டீங்கன்னா, நான் ஊடகத்தின் ஆசிரியர், நான் புத்தகம் போடுறேன், டிஜிட்டல் மீடியா வச்சிருக்கேன், பிரிண்டிங் மீடியா வச்சிருக்கிறேன், விஷுவல் மீடியா வச்சிருக்கிறேன், அப்படின்னு ஒட்டு மொத்தமாக நான் வச்சிருக்கிறேன். இதெல்லாம் எதுக்காக தெரியும், 2026 இப்படிதான் ஆகுன்ற தெரியும். அதனாலதான் பதவி சண்டை போடாம நான்லாம் என்ன செஞ்சேன், தன்னை தான் வளர்த்துக்கணும், தற்காத்துக்கிறதுக்கு யாரையும் வந்து எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடாது. எந்த ஊடகமாவது செய்தி போடுமாப்பா, அந்த ஊடகம் செய்தி போடுமாப்பான்னு இல்லை. என் ரிப்போர்ட்டர் நம்ம செய்தி போடுவான், நான் என்னமோ செய்தி போடுவேன், நான் விவாதம் வைப்பேன். இன்னும் கொஞ்ச நாள் ஆகட்டும், அழகா இதே இதுல வந்து லைவ் போடுவேன். எதிர்கருத்து இருக்கா வாங்க நேரா உட்காருங்க, அந்த இடத்துல பேசுவோம். இல்லை நேரா வர முடியலையா, நான் வந்து சின்ன பிள்ளை, நீங்களாம் பெரியவர்களா, அங்கிருந்து பேசுங்க அப்படின்றவேன். ஏன் இதெல்லாம் நம்ம வந்து சொல்ல வேண்டியதா இருக்குன்னா, நீங்க வந்து ஒரு வன்மத்தை வந்து சீமான் மேல கக்கிறதுக்கு உண்டான காரணம் என்ன? உங்களோட வயித்தெரிச்சல் போறாம. நம்மெல்லாம் வந்து ஏற்கனவே அந்த ஜனதா இந்த ஜனதா, அந்த கட்சி இந்த கட்சி, அந்த தளம் இந்த தளம்னு இருந்தோமே, நம்ம நிக்கிறது ஒரு தளம் கிடைக்கலையே, நம்மளும் கிளமாயிட்டோமே. ஆஹா, வயசை பத்தி பேசக்கூடாது, அதை எடிட் பண்ணிடுவோம். அப்படி ஆயிட்டோமே. ஆனா வந்து சீமான் மட்டும் வந்தாரு, நின்னாரு, வென்றாரு. ஏன் வென்றாருன்னு சொல்றேன்னு பாக்குறீங்களா? வெற்றிங்கிறது என்ன தெரியுமா? ஓட்டு போட்டங்கேருந்து வந்து அப்படியே வந்து முதலமைச்சர் ஆயிட்டா, அதே வந்து இங்க எம்எல்ஏ ஆயிட்டா, அது பேர் மட்டும் வெற்றி அல்ல. அது வெற்றி தான், ஆனா அது மட்டும் வெற்றி அல்ல.
எந்த வித கொள்கையை எடுத்திருக்கிறானோ அந்த கொள்கையில வந்து தீவிரமா நின்று எவன் ஒருத்தன் வெற்றி பெறானோ அதான் வெற்றி. தனிச்சு நிற்கிறேன், தனிச்சு தான் நிற்கிறேன், தலைவர் இவர் தான், இவர் தான் தலைவர், எங்க கொள்கை தான், இதான் கொள்கை. அதானே தம்பின்னு பேசிட்டு இருந்தார் விஜய. என்னைக்கு வந்து அந்த கொள்கையில வந்து ஒரு கண்ணு இது ஒரு கண்ணு அதுன்னு சொன்னாரோ அப்பயே வந்து பேச ஆரம்பிச்சு திட்ட ஆரம்பிச்சிட்டாரு. திட்டுறது என்னன்னா தனிப்பட்ட விஜய் கிடையாது, உடனே வந்துருவாங்க விஜய் திட்டி விட்டாரு, ரஜினி திட்டினாரு. ரஜினி எங்க சீமான் திட்டினாரு? தனிப்பட்ட முறையில என்னைக்கு வந்து சீமான் வந்து ரஜினி திட்டினாரு? அவர் வச்ச அரசியலை தான் திட்டினாரு. 2020லயே வந்திருக்குங்க. அதெல்லாம் எடுத்து பேசணும். அது நியாயம், தர்மம், அந்த யோக்கிய அம்சம் இதெல்லாம் இருந்தால் அதெல்லாம் வந்து பேசுவீங்க. இந்த நாடு நாசமா போனதுக்கு காரணம் என்னன்னு நான் சொன்னேன் தெரியுமா? நாசமா போனதில்லை, இன்னும் கொஞ்சம் முன்னேறியமா போனதுக்கு காரணம் என்ன தெரியுமில? இல்லாட்டி இன்னும் நல்லா இருந்திருக்கும். இந்த பத்திரிகையாளர்கள்னு சில பேர் இருக்காங்கல்ல, அந்த பத்திரிகையாளர்கள் வந்து எப்படி இருக்காங்க தெரியுமா? இப்ப என்னெல்லாம் அதான் கேட்குறாங்க, அவங்கெல்லாம் செய்தி போடல, அந்த செய்தியெல்லாம் நீ ஏன் போட்ட? போவாங்கங்க, போய் ஒரு கவரை பெருசா கூட வாங்க மாட்டாங்க, ஒரு சின்னந்து ஒரு கவரை எடுத்து கையில கொடுத்துட்டாங்கனாலோ இல்லை காசு எடுத்து கொடுத்துட்டாங்களோ வாங்கிக்கிட்டு அப்படியே போட்டுருவாங்க செய்தியை. அது வந்து செய்தி கிடையாது, பேரு விளம்பரம் அது பேரு. இப்போ என்கிட்ட வந்து ஒரு செய்தி வருதுன்னு வச்சுக்கோங்களேன், அதை வந்து திறனாய்வு செய்து அந்த திறனாய்வுல வந்து உண்மையிலேயே இதெல்லாம் இருக்கா அப்படின்னு நான் பார்த்து போட்டேன்னா அது வந்து செய்திங்க. அது மக்களுக்கு பயன்பெறும். நாளைக்கு வந்து ஒரு 10 ஆண்டுகள் 20 ஆண்டுகள் கழிச்சு இல்லை ஒரு 100 ஆண்டுகள் கழிச்சு கூட செய்தியாக நிற்கும். நான் என்ன செய்திருக்கிறேங்கிறத வந்து இரவுல நான் படுத்து அப்படி பார்த்துட்டு இருக்கேன்னு வச்சேன், அப்போ எனக்கு தோணும்ல, இது நம்ம செய்தி போட்டோம், இதெல்லாம் நடந்திருக்கு, இதோட விளைவுகள் இதெல்லாம் நடந்திருக்குன்னு. நீங்கள் அது போல என்ன செய்தி போட்டிருக்கீங்க? ஆனால் அப்போல்லாம் போடுறது கிடையாது. சில பேர் நான் சொல்றேன், அப்படி போடாமல் என்ன செய்கிறாங்க, அவர் சொல்லுவார், கையில வந்து ஒரு கவரை கொடுப்பாரு, கொடுத்து வந்து அதில் எழுதிடுவாரு, இன்னார பேர் இன்னார பேர் இன்னார பேர்னு ஒரு 10-15 பேர் இருக்கும். அது செய்தி ரெண்டே வரி தான் இருக்கும். மரம் நட்டார்கள். ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன் பாருங்களேன், தஞ்சாவூர்ல 2014 நினைக்கிறேன், அதை பத்தி அடுத்த செய்தி இருக்கு, அதை சொல்றேன். 2016 கிண்ண சாதனை படைச்சாங்க. எதுக்கு தெரியுங்களா? மரம் நிறைய நட்டாங்களாம் ஒரே நாள்ல அங்கே ஒரு கால அளவு 8 மணி நேரம் நான் நினைக்கிறேன். அந்த 8 மணி நேரத்துல கிண்ண சாதனை படைச்சாங்களாம். அது செய்தியா வந்திருக்கு. ஆனா அந்த மரங்கள்லாம் எங்க இருக்குங்கிறத இன்னைக்கு சொல்லணுமா இல்லையா? இன்னைக்கு சொல்ல போனா என்னைக்கோ ஒரு நாளைக்கு அது விழாக்கள்லாம் நடத்துறோம்ல, அந்த விழாக்கள்ல சொல்லணுமா இல்லையா? சொல்லலைங்க. அப்ப அது போல போட்ட செய்தியோட அர்த்தம் என்ன தெரியுமா? அது பேரு விளம்பரம். நான் ஒரு காசை வாங்கிக்கிறேன் சார், காசை வாங்கிட்டு நான் வந்து சம்மந்தம் இல்லாமல் நம்ம போட்டேன்னு வச்சுக்கோங்களேன் சார், அது எப்படி சார் செய்தி ஆகும்? அது விளம்பரம் தானேங்க அது பேரு. அவர் உண்மைத்தன்மை இல்லாம வந்து நம்ம ஓட்டு போட்டுக்கிட்டு இருக்கிறோம், அது எப்படி ஆகும்? நட்டு அது வந்து வந்தா மட்டும் தாங்க அது. எதுக்கு அது சொல்றேன்னா, இது போல பல செய்திகள் அப்படிதான். ஒரு காலத்துல என்ன செய்யறாங்க, ஒரு அதை தமிழ் தேசியர்கள்னா நான் யாருக்கும் கொச்சப்படுத்தலை, அந்த விஷயத்தை பொறுத்தவரை நான் கொச்சப்படுத்த மாட்டேன். என்னோட முன்னாடி இருந்து எனக்கு இன்னைக்கு வந்து அந்த தளத்தை எடுத்து கொண்டாந்து கொடுத்தவங்க அவங்க தான். அதனால அவங்கள நான் வந்து கொச்சப்படுத்த மாட்டேன். அதை நல்லா புரிஞ்சுக்கங்க. அவங்க வந்து என்ன செய்திருக்கிறாங்க, ஒரு எளிமையா ரொம்ப எளிமையா, ஏன்னா அன்னைக்கெல்லாம் வந்து மொபைல் ஃபோன் வச்சுக்கணும்னு அவசியம் கிடையாது. ஒரு பேனா இருந்தால் போதும், பேப்பர் இருந்தால் போதும், புத்தகங்கள் இருந்தால் போதும். அந்த ஒரு இதில் ஏன்னா இப்போ நம்ம வந்து அப்டேட்டட்னு ஒன்று வேணும்ல, அதெல்லாம் இல்லாத காலங்கள் அதெல்லாம். அதே சமயங்கள் அவங்களும் வந்து எழுத்தாணி வச்சுலாம் எழுதல, அவங்களும் பேனா தான் வச்சு எழுதுனாங்க. அதுக்கப்புறம் அடுத்தடுத்த கட்டத்துக்கு வந்துட்டாங்க. ஒன்னே வந்து இந்த கல்வெட்டுலலாம் வச்சு வெட்டிட்டுலாம் இல்லை. அடுத்தடுத்த அப்டேட் வரும்போது அந்த காலம் வந்து 90க்கு முன்னாடி இருந்த ஒரு காலம் இருந்துச்சுல, அப்போ வந்து இந்த இதெல்லாம் வரல பாருங்க. அப்போ இருந்தவங்கலாம் என்ன செய்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அதுலேயே வந்து சரியாக வந்து இந்த தளத்தில் வந்துகிட்டே இருக்கிறவங்க ரொம்ப எளிமையாக இருக்கிறாங்க. எளிமையாக இருக்கிறதுனால என்னன்னா அவங்களுக்கு அதிகமான தேவைகள் இல்லாமல் இருக்குது. அதனால என்னன்னா சில பேர் தாடியோட கூட வருவாங்க, தாடியோட வருவாங்க, ஒரு சோனா பை மாட்டியிருப்பாங்க, அதில் வந்து சில துண்டறிக்கைகள்லாம் வச்சுருப்பாங்க, அதை வந்து எல்லாருக்கும் எடுத்து கொடுப்பாங்க. நான்லாம் வாங்கியிருக்கிறேன், நானும் அது போல் கூட்டங்கள் போயிருக்கிறேன். கும்பகோணம் அதெல்லாம் சொல்ல வேணாம், அது போல் மகால்கள்லாம் போயிருக்கிறேன், கூட்டங்கள்லாம் போயிருக்கிறேன். கொடுப்பாங்க, வாங்கிக்குவேன், வாங்கி அதெல்லாம் படிப்பேன். உண்மையில அர்த்தம்லாம் இருக்கும். ஆனால் இன்னைக்கு அதே போல் அதே காலகட்டங்களில் அந்த பத்திரிகையாளர்னு இருந்தாங்கல்ல, எங்களோட முன்னோடிகள்னு இருப்பாங்கல்ல, அவங்கெல்லாம் என்ன செய்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா அதே போல் தான் மேக்சிமம் வந்து ஒரு ஜோல்னா பை ஒரு பேக் ஒன்று வச்சுருப்பாங்க. என்ன செய்திங்கன்னு கேட்பாங்க. பல பேர் வந்து முன்னாடி இருந்தவங்க, நான் பேரை சொல்லணும்னு நினைக்கிறேன், அவங்களாம் வந்து அதிகமாக காசு எனக்கு கொடுத்தாதான் செய்தி போடுவாங்களாம் இல்லை, வாங்கிக்குவாங்க. ஆனால் அதே சமயங்களில் ஏதோ செய்தியும் வாங்கிக்குவாங்க. அதே போல் வந்து யாரும் கொடுக்குறாங்க அப்படின்னா பல பேர் மறுத்தாலும் கூட சில பேர் வந்து வாங்கிக்குவாங்க. அது போல் வந்து பார்த்துட்டு அது ஒன்றும் பெருசாலாம் வந்து ஒரு நுணுக்கி கேட்டுக்கிட்டு, ஏன்னா வந்து அப்போ இது போல் வந்து உடனடியாக கண்ணால் கண்ட காட்சி அந்த செய்தியெல்லாம் கிடையாதுல்ல. ஏன்னா செல்லுலாம் இல்லை, அப்போ வந்து ஒரு கேமரா தான். அந்த கேமராவும் வந்து கேமராமேன் ஒருத்தர் இருப்பார், புகைப்பட கலைஞர்னு வச்சு அழைச்சிட்டு போயிட்டு இருக்கணும். அது போல் செய்தி எடுத்துகிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து அவங்க வந்து போட்டது எந்த செய்தி போட்டிங்கனாலும் சரி, அதை வந்து சாதாரணமாக ஒரு செய்தியை வந்து ஒரு ரொம்ப எளிமையாக போட்டுருவாங்க. அதனால என்ன ஆகி போயிடுச்சு, இன்னைக்கும் இவங்க வந்து சில பேர் இருக்காங்களா, அவங்க வந்து என்ன நினைக்கிறாங்க, இது போல தான் நாங்கள் வந்து செய்தி போடணும் அப்படின்ட்டு தான் இவங்க நினைக்கிறாங்க. ஆனால் என்ன ஆகி போயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அது போல பேசுனாங்க பாருங்க, அது போல செய்தி போட்டாங்க பாருங்க, அது போல செய்தி போட்டவங்க எல்லாரையுமே இன்னைக்கு வந்து ஊடகத்துல வந்து கூப்பிட்டு உட்கார வச்சுக்கிட்டு, அதுல சில பேர் செய்தி கூட போட்டதில்லை. இவங்கெல்லாம் பத்திரிகையாளர்கள். என்ன பத்திரிகையாளர்கள்? கல்யாண பத்திரிகை அடிச்சவங்க கூட வந்து ஒழுங்கா அடிச்சிருப்பான், ப்ரூஃப் பார்த்து இதான் வந்துடும் போல இருக்கு வாயில. அவங்கெல்லாம் கொண்டாந்து உட்கார வச்சுக்கிட்டு பேசுனீங்கன்னா அது எப்படி இருக்கும் விவாதங்கிறத ரொம்ப காமெடியா இருந்துச்சு. ஒரு காசை வாங்கிக்கிட்டு ஒரு இது நடத்துவாங்கல்ல, அதாவது இவங்களுக்கு வந்து ஒரு தீர்ப்பை சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று நடத்தணும்னா எப்படி ஒன்று நடத்துமோ, ஒரு கட்ட பஞ்சாயத்து எப்படி நடக்குமோ அது போல தாங்க விவாதம். நேற்று நடந்த விவாதம் இருந்துச்சு. கொச்சப்படுத்தணும்னு சொல்ல, நான் திரும்பி சொல்றேன், கொச்சப்படுத்தணும்னு சொல்ல. ஆனால் நடந்த விவாதம் அப்படிதான். எதை பேசணுமோ அதை விட்டுட்டு எதை பேசக்கூடாதோ அதெல்லாம் வந்து பேசிட்டு இருந்தாங்க. அண்ணன் சீமானும் ரஜினிகாந்தும் சந்திச்சதுக்கு என்ன அதுல வந்து ஒரு உள்நோக்கம் கற்பிக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, சீமான் வந்து இவர் ரஜினிகாந்த் மாதிரியே வந்து இந்துத்துவ அரசியல் வந்து கையில எடுத்துருவாராம். நல்லா மனசாட்சி தொட்டு சொல்லுங்க, பாக்குறவங்க வந்து இதெல்லாம் மனசுல ஏத்திக்கணும். அதுக்காக தான் இவ்வளவு மூச்சை கொடுத்து நம்ம வந்து பேசி நினைவுல வச்சு நம்ம வந்து பேசுறோம். 1980ல இருந்தே வந்து தேர்தல் நிற்கிற கட்சி வந்து பாரதிய ஜனதா கட்சி வந்து தேர்தல் நிற்குது. சரி, அதுக்கப்புறம் வந்து தொடர்ந்து நிற்குது இல்ல, தொடர்ந்து நிற்கும் போது 1996ன்னு ஒரு தேர்தல் வந்துச்சுல்ல, 96 தேர்தலில் ரஜினிகாந்த் வந்து எந்த பக்கம் வந்து ஆதரவு தெரிவிச்சார்?
ரஜினிகாந்த் இந்துத்துவா தானே? அதாவது நான் நேசிக்கிற சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், திரையுலக சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், அவர் வந்து இந்துத்துவா தானே நீங்க பேசுறீங்க. 1996 யாருக்கு ஆதரிச்சாரு? தமிழ் மாநில காங்கிரஸும் இங்க திமுகவுல இருந்த ஐயா கருணாநிதி தானே ஆதரிச்சாரு. அதோட பேசினார் பாருங்க டிவியில. அப்போ வந்து ரொம்ப வைரல் ஆச்சு. அதுல என்ன சொல்லுவாருன்னு பாத்தீங்கன்னா, இந்த பக்கம் மூப்பனார்ஜி, இந்த பக்கம் கலைஞர்ஜி, பார்த்துக்கங்க, இன்னுமே ஆண்டவனால கூட தமிழ்நாட்டை காப்பாற்ற முடியாது அப்படின்னு அவர் பாட்டு பேசிட்டு இருக்காரு. எதுக்கு நம்ம சொல்றோம்னா, அன்னைக்கு வந்து அவர் வந்து உண்மையிலேயே இந்துத்துவா மட்டும்தான் அவர் வந்து நேசிக்கிறாரு, அதை மட்டும்தான்னா அவர் என்ன சொல்லியிருப்பார், நேரா வந்து சொல்லியிருப்பார்ல. அதை விட்டுட்டு ஏன் கருணாநிதியையும் இவர் ஐயா மூப்பனார் அவர்களையும் வந்து ஏன் சொல்லணும், ஏன் ஆதரிக்கணும்னு சொல்லணும்? அப்போ அந்த இடத்துல அந்த நேரத்துல களச்சூழல் தந்தாலும் அந்த சமயங்கள் சொன்னாங்க. அதனால வந்து அவர் இந்துத்துவாங்கிறது மட்டுமே வந்து நீங்க வந்து சாயத்தை பூசுறங்கிறதெல்லாம் சரிப்பட்டு வராது. அதனால அவங்க பொண்ணு சொன்னாங்க, அவர் வந்து சங்கின்லாம் நீங்க வந்து சொல்லணும்னு அவசியம் இல்லை அப்படின்னாங்க. சரி, சங்கின்னு சொன்னா நான் அவ்வளோ பெரிய கெட்ட வார்த்தையா? அண்ணனே அதை தான் கேட்குறாரு. அவர் ஒரு அர்த்தமும் சொல்றாரு. அது வந்து ஒரு மொழியில அது போல இருந்திருக்கு, அது வந்து இரும்பும் காட்டி கூட எடுத்து போட்டிருந்தான், அது போல வந்து சொல்றாங்க. அப்படி சங்கின்னு சொன்னது உங்களுக்கு அவ்வளோ வலிச்சிருச்சு அப்படின்னா, 2000 ஆண்டுல இவர் ஐயா கருணாநிதி சொன்னல ஒரு கேள்வி பதில் வருது. அப்போ வந்து இவர் சொல்லிடுறாரு, இங்க RSS இயக்கமும் வந்து சமூக இயக்கம் தான் சொல்லிடுறாரு. அது வந்து விவாதமா அது அடுத்த கட்டமா வரும்போது என்ன எப்படி கொண்டு போய் அதை வந்து மூடி மறைக்கிறாங்க பாருங்க. என்ன செய்யறாங்க, நமக்கு எப்படி வந்து திராவிட கழகமோ, ஏன்னா அரசியல் ஈடுபடலையா, அது போலதான் வந்து பாரதிய ஜனதாவுக்கு வந்து RSS தான். எப்படிலாம் கம்பி கட்டுற கதையெல்லாம் சொல்லி வைக்கிறாங்க பாருங்க. என் மக்கள் அதெல்லாம் வந்து, அதாவது இவங்க ஓடுற வேகத்துல அதை எல்லாத்தையும் மறந்துட்டு, சீமான்னாப்பா அப்பா கட்சிலாம் கலைஞ்சு போச்சுப்பா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சூப்பராக கிளை கட்டி வந்துகிட்டு இருக்குது, ரொம்ப அருமையாக வந்துட்டு இருக்கோம். சுகுணா திவாகர்னு ஒருத்தவர், அவர் பேசினார் பாருங்க, ஒரு பரஸ்பர சந்திப்பு அப்படின்னு சொல்லி கார்த்திகன் சொன்னா இவர் வந்து அதை விட்டுறாரு. அப்பெல்லாம் நீங்க சொல்லக்கூடாது, அப்புறம் எப்படி சொல்லணும்? நீங்க நினைக்கிறதா நாங்க சொல்லணுமா? அதாவது இவங்க ரெண்டு பேரும் பத்திரிகையாளர்கள்ங்கிற பேர்ல உண்மையிலேயே எங்களை மாதிரி உண்மையான பத்திரிகையாளர்கள் எந்திரிச்சு வாரம்ல, வளர்ந்து வாரம்ல, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு செய்தியும் வந்து ஒரு செய்தியை போட்டோம்னா அந்த செய்திக்கான விளைவுகள் இருக்கும்னு நினைச்சு நாங்கள் வந்து செய்தி போடுறோம்ல. எங்களை போகிற பத்திரிகையாளர்களுக்கு ரொம்ப வந்து ஒரு நெருடலா இருக்கு. ஓ, பத்திரிகையாளர்னாலே இப்படிதான் இருப்பாங்க போல இருக்குப்பா அப்படின்ட்டு. ஏன்னா பல இடங்கள் அப்படிதான் சொல்றாங்க, பத்திரிகையாளர்னு சொல்றோம் இல்லை நம்ம வந்து ஒரு ரிப்போர்ட்டர்ஸ்ன்னு சொல்லி நம்ம பசங்க போறாங்கன்னா ரிப்போர்ட்டர்ஸ் தானே, எங்கள்கிட்ட வராத ரிப்போர்ட்டர்ஸ் யாரு இருக்கா அப்படின்னு சொல்லி ரொம்ப ஒரு இலக்காரமா நினைக்கிறாங்க. அப்போ இந்த இடத்துல அரசியல்வாதிகள் வந்து இந்த மண்ணை வந்து சரி பண்ணணுமா இல்லை வந்து யாரு பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பத்திரிகையாளர்கள் இருக்காங்கல்ல, இந்த பத்திரிகையாளர்கள் சரியா இருந்தாலே அரசு அதிகாரிகள் சரியா இருப்பாங்க. அரசு அதிகாரிகள் சரியா இருந்துட்டா அரசியல்வாதிகள் சரியா இருப்பாங்க. ஒரு பயம் வரும். இப்போ நான் இருக்கிறேன், நீங்க ஏதாவது ஒரு இடத்துல சொல்லுங்க, அந்த இடத்துல எந்த கட்சி ஆண்டாலும் சரி, அங்க வந்து யாரு வந்து பதவியில் இருந்தாலும் சரி, அந்த பகுதியில் உள்ள பிரச்சனை நான் தீர்த்து வைக்கிறேன், தீர்த்து வச்சுக்கிட்டு இருக்கிறேன். என்னடா இப்படி சொல்றேன்னு நினைக்காதீங்க, ஸ்கிரீன்ஷாட் வேணும்னா எடுத்து ஆதாரத்தோட தரேன், அவங்க பேர் இல்லாம தரேன். எந்தெந்த பகுதியில் எப்பப்ப மனு வந்துட்டு இருக்கு, என்னென்ன செய்துட்டு இருக்கோம் நம்ம தாரோம். எதுக்கு நாங்க சொல்றோம்னா, அண்ணன் சீமான் அவர்களை வீழ்த்தணும் அப்படின்ற எண்ணம் வந்துச்சுன்னு வச்சுங்களேன், நீங்களாம் வந்து வீழ்ந்து போயிடுவீங்க.
முதல்ல வந்து அண்ணன் சீமானை வந்து வீழ்த்தணுங்கிற ஒரு கூட்டமைப்பை போட்டது வந்து ஐயா ஐயநாதன் தான். இங்க காரைக்குடின்னு நினைக்கிறேன். காரைக்குடியில நின்றுக்கிட்டு வந்து நாங்க தான் நாம் தமிழர் கட்சி, நீங்க இன்னைக்கு போய் நேராக விஜய்கிட்ட போய் நின்றுட்டு இருக்கீங்க. உங்களை மாதிரி ஆட்கள்லாம் பக்கத்துல நிக்கிறனால தான் எனக்கு வந்து ஒரு சந்தேகமா இருக்கு, விஜய் வந்து வெல்றது வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. விஜய் நல்லவரா கெட்டவரா அப்படின்னா விஜய் நல்லவர் தான். ஆனா எதுக்காக வந்து உங்க கூட வந்து நிக்கிறாரு? இல்ல உங்க கூடலாம் நிக்கல, நீங்கெல்லாம் சொல்றதை அவருக்கு வந்து கேட்டாருன்னா கெட்டு போயிடுவாரு அப்படிங்கிற வருத்தம் எனக்கு இருக்குது. ரஜினிகாந்த் உண்மையிலேயே திரையுலகின் சூப்பர் ஸ்டார், இந்திய சூப்பர் ஸ்டார் அதுவும். அதே போல அண்ணன் சீமான் வந்து அரசியல் சூப்பர் ஸ்டார். சூப்பர் ஸ்டார்னா என்ன? சொல்லி அடிக்கணும். பேனாவை சொல்லி எடுத்தாரா இல்லையா? எடுத்தாரு. அண்ணன் தான் சூப்பர் ஸ்டார். இங்க இந்த சூப்பர் ஸ்டார் அந்த சூப்பர் ஸ்டார் சந்திச்சதுல எந்த வித உள்நோக்கமும் கிடையாது. இந்த சில்லறைகள் ஆட்டம் சில பேர் பேசுறாங்கல்ல, அதெல்லாம் நிறுத்திக்கிட்டு ஆக்கப்பூர்வமா பேசுங்க. ரஜினிகாந்தும் அண்ணன் சீமானும் சந்திச்சது விவாதம் ஆகணுமா, அல்லது அதானி அவர்களும் ஐயா ஸ்டாலின் அவர்களும் ஏன் சந்திச்சாங்கிற விவாதம் ஆகணுமா? ஏன் இதை மாற்றி போடுறாங்க? இதை வந்து செய்தியா இல்லை விளம்பரமா அப்படிங்கிறவங்க, இதை பார்க்குறவங்க நீங்களே வந்து முடிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.